நான் புடலங்காய் கூட்டு செய்யறாங்க. அதுக்கு நான் ஒரு 50 கிராம் கடலைப்பருப்பு ஊற வச்சு எடுத்திருக்கேங்க. ஒரு 2 விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப விசில் விட வேணாம், ஒரு விசில் விட்டா கூட போதும். ஒரு விசில் வரட்டுங்க, பார்க்கலாம். கூட்டுக்கு நம்ம கடலைப்பருப்பு வேக வச்சாச்சு. இன்னொரு விசில் வைக்கணும். நான் இது வந்து 2 தான் வச்சிருக்கேன். இப்போ நான் அதுலயே புடலங்காய் ஒரே ஒரு புடலங்காயை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க, போட்டேன். அது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இது ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. டிஸ்டர்ப் பண்ணாதீங்க பாப்பு. என்ன வேணும் தம்பி? அங்கதான் நல்லா பாருங்க. நான் லைட்டா மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணேன். இப்போ உப்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு போட்டு நான் விசில் வச்சு எடுத்துக்கிறேங்க. ஒரு விசில் வச்சா போதும், நிறைய வேண்டியதில்லை. புடலங்காயும் நமக்கு வெந்துடும், ஈஸியா செஞ்சிடலாம். நான் ஒரு விசில் வச்சு எடுத்துட்டு காமிக்கிறேங்க. அதுக்குள்ள நான் தேங்காய் கால் மூடி எடுத்திருக்கேன். இது கூட சீரகம் ஒரு கால் ஸ்பூன் பாருங்க, கால் ஸ்பூன் போட்டீங்கன்னா போதும், நிறைய வேணாம். சோம்பு ஒரு கால் ஸ்பூன், பச்சை மிளகாய் நான் வந்து ஒரு 4 மிளகாய் எடுத்திருக்கேங்க, போட்டுக்கிறேன். இதெல்லாம் மிக்சியில அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ கூட்டு தாளிச்சு விட்டுறலாம். நான் ஆயில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றிக்கிறேன் கூட்டுக்கு. நான் கடலெண்ணெய் எடுத்திருக்கேன், நல்லா மணமா இருக்கும்ட்டு கடலெண்ணெய் எடுத்திருக்கேங்க. இது நல்லா காயிட்டும். ஆயில் நல்லா காஞ்சிருச்சுன்னா கடுகு ஒரு அரை டேபிள் ஸ்பூன், சீரகம் கால் டேபிள் ஸ்பூன், சோம்பு கால் டேபிள் ஸ்பூன். நல்லா பொரியட்டுங்க. நல்லா வெடிச்சதும் நான் ஒரு 3 பெரிய வெங்காயம் எடுத்துட்டு கறி லீஃப் கொஞ்சமாக எடுத்துருக்கேங்க. ஏன்னா நம்ம அதுலேயே மிளகா அரைச்சி எடுத்துக்கிட்டோம் தேங்காயிலேயே. அதனால இப்போ காரத்துக்கு எதுவுமே நம்ம போட வேண்டியதில்லை. பாருங்க, நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ நான் ஆனியனையும் கறி லீஃபும் போட்டுக்கிறேங்க. நல்லா டீப்பாக ஃப்ரை பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி உப்பு கொஞ்சம் போட்டிருக்கோங்க. இந்த ஆனியன் வதங்கிறதுக்கு கொஞ்சமா நான் போட்டுக்கிறேன், ரொம்ப வேணாம். ஆல்ரெடி போட்டிருக்கிறதுனால நான் கொஞ்சமா தூள் போடணும். ஆனியன் வதங்கிறதுக்காக மட்டும் போடுறேங்க, வேற எதுவுமே நான் ஆட் பண்ணல. லைட்டா மஞ்சத்தூள் கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கிறேங்க. ஒரு சிட்டிக்கு தான் வருங்க. இது நல்லா டீப்பா ஃப்ரை ஆகட்டுங்க. இது நல்லா ஃப்ரை ஆகி வரணும் நமக்கு. எப்பவுமே மண்சட்டியில செய்யும் போதும் இரும்பு கடாயில செய்யும் போதும் ஒரு தனி டேஸ்ட்டுங்க. அப்பெல்லாம் இப்படிதான் செஞ்சாங்க. இப்பெல்லாம் தான் நம்ம நான்ஸ்டிக் தவா அந்த மாதிரி போயிட்டாங்க. நல்லா டீப்பா ஃப்ரை ஆகும், நல்லா டீப்பா ஃப்ரை ஆகணும்.
இன்னும் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் ஃப்ரை ஆகட்டுங்க. பாருங்க, ஆனியன் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சிருக்க புடலங்காயும் கடலைப்பருப்பு ஊற்றிக்கலாங்க. அவ்வளோதான். நம்ம வேக வச்ச தண்ணியே போதும் நமக்கு. எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் ஆட் பண்ண வேணாங்க. கூட்டுக்கு புடலங்காய் ஆல்ரெடி வெந்துருச்சு. ஒரே விசில் தாங்க விட்டேன், நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் அரைச்சி வச்சிருக்கிற தேங்காயை ஊற்றிக்கலாம் விழுத. அவ்வளோதான். இதுலேயே ஒரு கொதி வரட்டுங்க. நல்லா திக்னஸ் ஆயிடுங்க தேங்காய் ஊத்துனாவே. ஒரு கொதி வரட்டும் பார்க்கலாம். காரம் உப்பு எல்லாம் பர்ஃபெக்டா இருக்குங்க. நான் செக் பண்ணிட்டேன். அவ்வளோதான். இது கொதி வந்தா முடிஞ்சுதுங்க. வாங்க, சூப்பரான இங்க பாருங்க, சூப்பரான புடலங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இது அப்படியே ஆறுச்சுன்னா நல்லா கெட்டி ஆயிடுங்க. நான் இந்த பதத்துலேயே ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான். சூப்பரான புடலங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much for வாட்சிங். Bye bye.